கேப்டன் விஜயகாந்தை கஷ்டப்படுத்த வேண்டாம் என இயக்குனர் பாண்டியராஜ் கருத்து தெரிவித்த நிலையில், அவரை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என எங்களுக்கு தெரியும், உங்களது இலவச அட்வைஸுக்கு நன்றி என ஆவேசமாக பிரேமலதா விஜயகாந்த் பதிலளித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் சுவாச கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வீடு திரும்பியிருந்தார். அதைத் தொடர்ந்து அடுத்த மூன்றாவது நாளே சென்னை திருவேற்காட்டில் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சக்கர நாற்காலியில் அழைத்து வரப்பட்ட விஜயகாந்தை பார்த்த தொண்டர்களின் கண்களில் நீர் கசிந்து ஆறாய் பெருக்கெடுத்து ஓடியது. தனியொரு சிங்கமாய் கர்ஜித்த விஜயகாந்தை குழந்தையைப் போல அழைத்து வரப்பட்டதை பார்த்த தொண்டர்கள் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் captain vijayakanth அவர்களுக்கு இப்பொழுது சரியான ஓய்வு தேவை என்றும் அவரை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த வேண்டாம் எனவும் இயக்குனர் பாண்டியராஜ் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவருக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக பதிலளித்துள்ளார். இது தொடர்பாக யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த அவர், விஜயகாந்த் மீதுள்ள அக்கறையாக எடுத்துக்கொள்ளாமல் பாண்டியராஜ் மீது கடுப்பாகியுள்ளார். அதாவது மிஸ்டர் பாண்டியராஜ் ஏதாவது ஒரு பதிவு போட வேண்டும் என்பதற்காக பதிவிடாதீர்கள் என்றும், இது சினிமா கிடையாது, கட்சி தங்களுக்கு தெரியும், அவரை எப்படி பார்த்து கொள்வது என்று ஆவேசமடைந்துள்ளார். மேலும் பாண்டியராஜ் அறிவுரைக்கும் இலவச அட்வைஸுக்கும் நன்றி மிஸ்டர் பாண்டியராஜ் என பிரேமலதா பேசியுள்ளார். பாண்டியராஜின் கருத்தை விஜயகாந்தின் மீதான அக்கறையாக எடுத்துக்கொள்ளாமல் பிரேமலதா இவ்வாறு எதிர்வினையாற்றியிருப்பதற்கு நெட்டிசன்கள் பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.